பிரான்சிஸ் கிருபா வந்து என்னுடைய நாற்பது ஆண்டு கால நண்பன். ஆனால் நண்பன்னு சொல்லாமா அப்படின்னு தெரியல. அந்த நாற்பது வருஷத்தில் ஒரு நாற்பது வார்த்தைகள் பேசியிருப்போமா அப்படின்றது அதுவே எனக்கு நிச்சயமாக இல்லை. அவனுடைய இறப்புக்கு பிறகு நிறைய பேர் அவனோட ஒன்றா இருந்தது, ஒன்றா குடித்தது, ஒன்றா சுத்தந்து, ஒன்றா அலைஞ்சது, அதை பற்றிலாம் சொல்லும்போது இப்படிலாம் ஒரு வாழ்க்கைக்கு போகாமல், இப்படி ஒரு அனுபவத்தை அடையாமல் நம்ம இந்த கேவலமான மிடில் கிளாஸ் வாழ்க்கையிலே இருந்துட்டோமே அப்படின்ற ஆதங்கம் தான் எனக்கு வந்து மிஞ்சுது. என்னைக்காவது ஒரு நாள் நானும் பிரான்சிஸுடைய கையை பற்றி ஏதாவது ஒரு பாரில் உட்காந்து கொஞ்சம் குடிச்சிட்டு அவனுடைய பித்தேறிய மனநிலையில் அவன் பேசுகிறதெல்லாம் கேட்டுருக்கலாமோ அப்படின்லாம் ஒரு ஏக்கம் வருது. அப்படியான வாய்ப்பும் வாழ்க்கை எனக்கு அமையவே இல்லை. ஒரு வகையில் ரொம்ப சௌரியமான வாழ்க்கையில் இருக்கிறதா தான் இப்போ தோணுது. ஆனால் இந்த சௌரியமான வாழ்க்கைன்றது ரொம்ப குமட்டுற ஒரு லைஃப் தான். நான் நிறைய பிரான்சிஸ் கிருபாவுடைய கவிதைகளை கோட் பண்ணதே இல்லை. நாலு முறையோ அஞ்சு முறையோ நான் கண்ணி வாங்கியிருக்கேன். நாலு முறையும் அஞ்சு முறையும் எங்கள் வீட்டிலேருந்து யாரோ அதை திருடி எடுத்துன்னு போயிருக்காங்க. அப்போ யாரோ ஒரு நல்ல வாசகன் வந்து என்னை விட அதை முந்திக்கணும்னு அவனுக்கு தோணியிருக்கு. அதை நான் இழந்துனே இருக்கேன். அதை பற்றி எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. எனக்கு ஒரு நல்ல புத்தகம் வந்து அதை நான் வாசிக்கணும்னு தோணுதோ அன்றைக்கி வந்து என்னை அடைஞ்சிரும் அப்படின்ற நம்புறவன் நான்.
இப்போ சமீபத்தில் நேற்று என் ஒய்ஃப் சொன்னாங்க, வம்சி வந்து கண்ணி தான் படிச்சுன்னு இருக்கான் அப்படின்னு. சரியாக தான் போயிருக்கு அப்படின்னு தோணுது. மகனுக்கு பின்னால் கூட ஒரு அப்பா கண்ணியை மறுபடியும் வாசிக்கலாம். பத்தினிப்பாறையும் கண்ணியுமே நான் வாசிக்க முடியாத போன படைப்புகள். நான் கிருபாவனுடைய நிறைய கவிதைகளை நான் வாசித்திருக்கேன். நான் ஒரு கவிதையை கூட ஒரு மேடையில் கூட நான் கோட் பண்ணதே இல்லை. எல்லா கவிதைகளையும் சொல்லிட முடியாது. பிரமிளுடைய அந்த புகழ்பெற்ற ஒரு கவிதை இருக்குல்ல, சிறையிலிருந்து பிரிந்த இறகொன்று காற்றின் தீராத பக்கங்களில் சிறகின் அந்த பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. எனக்கு தெரிஞ்ச அந்த கவிதையை தவிர்த்து பிரமிளுடைய வேறு கவிதையை சொன்னவங்களை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அந்த ஒரு கவிதை தான் சொல்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் கிருபாவனுடைய அந்த துடிக்க துடிக்க மீன், நுரைக்க நுரைக்க ஆலைகள்னு ஒரு கவிதை இருக்கும். அந்த ஒரு கவிதை தான் சொல்லக்கூடிய கவிதைன்னு தோணுது எனக்கு. மற்ற கவிதைகளெல்லாம் உங்களுக்கு எப்போ வந்து ஒரு பித்தேறிய மனநிலையில் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அல்லது இந்த சொந் இந்த சுத்தமாக இந்த ப்ரெசன்ட் லைஃப்பை இழந்து வேற ஒரு லைஃப்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த சமயத்தில் எடுத்து வாசிக்க வேண்டிய கவிதைகள் தான் கிருபானுடைய கவிதைகள். கிருபானுடைய இறப்புக்கு பிறகு குடி பற்றி, ஒழுக்கம் பற்றி நிறைய பேர் பேருரைகள் ஆற்றுறதை நம்ம பார்க்குறோம். முத்துக்குமார் இறப்புக்கு பிறகும் நிறைய பேர் அதை பற்றி பக்கம் பக்கமாக எழுதுனாங்க. இந்த உபதேசங்கள் என்றைக்கும் ஆண்டாண்டு காலமாக சமூகத்தில் இருந்துனே தான் இருக்குது. இந்த உபதேசங்களை கேட்கக்கூடியவனாக எனக்கு என்றைக்குமே படைப்பாளி தெரியல. ஏன்னா உபதேசங்கள்லேருந்து மீள்றவன் தான் படைப்பாளி. அந்த இடத்துக்கே நம்ம யாருமே போக முடியாது. கிருபா குடிக்காமல் இருந்திருந்தால் இன்னும் பத்து வருஷம் இருந்திருக்கலாம். முத்துக்குமார் குடிக்காமல் இருந்திருந்தால் இன்னும் ஆயிரம் பாடல்கள் எழுதியிருக்கலாம். இருக்கலாம் தான், ஆனால் இல்லை. இந்த படைப்பாளியின் படைப்பாளிகளுடைய மனநிலையை ஒரு சமூகம் என்றைக்கு உணர்ந்துக்க போகுதுன்னு தெரியல. இது ஆழமான அவர்கள் மீது உள்ள அக்கறையில் தான் சொல்லப்படுது இந்த வாசகம். ஆனால் அந்த அக்கறைகள்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறவன் தான் படைப்பாளி தான் எனக்கு எப்பயுமே தோணும். அவனுடைய டோட்டலான லைஃப்பில் ஒரு ராவான போயம் மாதிரி தான் கிருபானுடைய லைஃப் இருந்திருக்கு. ஒரு எந்த அப்பழுக்கும் இல்லாமல், எந்த மிக்சிங்கும் இல்லாமல் ரொம்ப பியூரான ஒரு லைஃப் தான் அவனுக்கு இருந்திருக்கு. அந்த லைஃப் நமக்கு பழக்கம் இல்லை. அந்த லைஃப்பை வாழ நீ நீ விரும்பலை. அந்த லைஃப் உன்னை பயமுறுத்துது. அதனால் நீ அவன் வாழ்ந்த வாழ்க்கை தப்பு அப்படின்னு நம்மளை சொல்ல வைக்கிது.
நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குடிகாரர்கள் கோயம்பேட்டிலேருந்து திருவண்ணாமலை வரலும் பரவி இருக்கலாம். அவங்களெல்லாம் பற்றி யாரும் டாக்குமெண்ட் எடுக்கலை, அவங்கள பற்றி யாரும் எழுதலை. கிருபாவை பற்றி, ஜி நாகராஜனை பற்றி அப்படி தான் எல்லாருமே எழுதுகிறோம். ஏன்னா இந்த குடியோடு அவன் வாழ்க்கையை நிறுத்தி இல்லை, அதை மீறி அவன் ஒன்று எழுதியிருக்கான், இந்த சொசைட்டியை கொடுத்துட்டு போய்க்கிறான். அதுதான் ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்த தான் நான் பார்க்குறேன். நான் ஒரே ஒரு நிகழ்வு என் லைஃப்பில் நடந்தது ரொம்ப முக்கியமானது. நாங்கள் ஒரு பதிமூணு புத்தகங்களுக்கு ஒரு நாள் ஒரு வெளியீட்டு விழா நடத்தோம் திருவண்ணாமலை. எந்த நாள் எந்த இயரு அதெல்லாம் எனக்கு எப்பயுமே ஞாபகம் இருக்காது. திடீர்னு நான் அந்த மேடையிலேருந்து பார்த்தா கடைசி வரிசையில் கிருபா உட்காந்துருந்தான். கிருபாவும் காசி சிவகுமாரும் ரெண்டு பேருமே அந்த ப்ரோக்ராமுக்கு வர்றதா எனக்கு தெரியாது. சிவகுமார் வந்து எப்பயுமே எங்கள் வீட்டுக்கு வர பையன். கிருபா வந்து அப்படி ரெகுலராக வர வந்ததே இல்லைன்னு கூட சொல்லிடலாம். ஆனால் திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் நான். ரொம்ப மன நிறைவாக அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ராத்திரி பதினோரு மணிக்கு வந்து இந்த இந்த வீட்டில் தான் தங்கியிருந்தோம். அப்போ தான் இது கட்டின புதுசு, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். பதினோரு மணிக்கு மேலே தொடர்ச்சியாக எனக்கு ஃபோன் கால்கள் வந்து நேருது. ஒரே நம்பர், சிவகுமார். என்னடா அப்படின்னு கேட்குறேன். இவங்க ரெண்டு பேரும் நிகழ்ச்சி முடிஞ்சிட்டோ அல்லது நிகழ்ச்சி நடந்துன்னு இருக்கும்போதோ ஏதோ ஒரு பாருக்கு போயிட்டாங்க, ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு என் கூட பேசணும்னு தோணுது அவங்களுக்கு. கூப்பிட்டுனே இருக்காங்க. நான் வந்து ஃபோன் எடுத்து என்னன்னு கேட்குறேன். இல்லை உங்களை இப்போ சந்திக்க வரணும் அப்படின்னு கிருபாவும் இவனும் சொல்கிறாங்க, சிவகுமாரும் சொல்கிறாங்க. வராதீங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் குடிச்சிக்கிறீங்க, நான் வீட்டில் ஒய்ஃபு பொ பையன் பொண்ணெல்லாம் இருக்கிறாங்க, வேணான்னு சொல்கிறேன். ஆனால் கூப்பிட்டுனே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபோன் எடுத்து ஒரு நைட் ரெண்டு மணி போல் கண்ணா அப்படின்னா திட்டுறேன், கெட்ட கெட்ட வார்த்தையாக சொல்லி திட்டுறேன். அதுக்கப்புறம் ஃபோன் வரல. ஆனால் காலையில் ஆறு மணிக்கு நான் அந்த வீட்டை விட்டு என் கதவை தட்டுறாங்க யாரோ. இந்த பயங்கர தூக்க கலக்கத்தில் வந்து கதவை திறந்தால் பிரான்சிஸ் கிருபாவும் காசி சிவகுமாரும் ஒரு சின்ன சைக்கிள் வந்துக்கிறாங்க. அந்த சைக்கிள் எங்கள் வீட்டில் இருந்த சைக்கிள். இவங்க காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி அது நைட்டு ஃபுல்லாக தூங்காத இருந்து எங்கள் வீட்டுக்கு போய்க்கிறாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் யாரும் இல்லை. எங்கள் சைக்கிளை மட்டும் எடுத்துக்கின்னு இவங்க ரெண்டு பேரும் அந்த சைக்கிளில் டபுள்ஸ் வராங்க. அந்த இங்கே தான் வந்து நின்னாங்க. நைட்டு இருந்து அதே கோபத்தில் என்னடா அப்படின்னு கேட்குறேன் நான் சிவகுமாரை. நைட்லேருந்து ஒரே அமக்கலம் பண்ணுற நீ, நான் வந்து குடும்பத்தோடு படுத்துனுக்கிறேன், பதினஞ்சு நாள் அந்த ப்ரோக்ராமுக்காக நான் உழைச்சேன், எனக்கு எவ்வளோ டயர்டு இருக்கும் அப்படின்னு கண்ணா அப்படின்னா திட்டுறேன். திட்டின உடனே அவன் அதை பற்றின எந்த கவலையும் படல, பிரான்சிஸும் எந்த கவலையும் படல. திடீர்னு காசி சிவகுமார் வந்து என் கையை பிடிச்சான். ஒன்றுமே இல்லை பவா, நீ ஒரு இசைமயமானவன், அதை சொல்கிறது தான் நைட் நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ட்ரை பண்ணோம், நீ வந்து கேட்கவே இல்லை, சார் நான் போயிட்டு வரோம் அப்படின்னு போயிட்டாங்க. இந்த இன்சிடெண்ட் வந்து வேறு யாருக்காவது நிகழ்ந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. என் லைஃப்பில் நிகழ்ந்துச்சு. எப்பயுமே படைப்பாளிகளுடைய உன்மத்தம் ஏறிய மனநிலை இருக்குல்ல, அது வந்து மற்றவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாகவும் பித்து மனநிலையிலையும் வேறு மாதிரி தான் பதிவாகும். ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே ஒரு ரெகுலர் வாழ்க்கைக்குள்ளே பணம் சம்பாதிக்கிறது, பசங்களை கான்வெண்ட்டில் படிக்க வைக்கிறது, இஎம்ஐ கட்டுறது, நீட் கோச் கொடுக்குறது, இதுதான் அவங்களுக்கு லைஃப்னு தெரியுது. அந்த லைஃப்லேருந்து விலகி இருக்கிற ஒருத்தனுக்கு நீ ஒரு இசைமயமானவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ராத்திரிலேருந்து ரெண்டு பேர் ஒருத்தனுக்கு தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணுறாங்க. இவ்வளோ கெட்ட வார்த்தையை வாங்கிக்கின பிறகும் வண்டி எடுத்துகிட்டு வந்து நேரடியாக அந்த கெட்ட வார்த்தையை வாங்கின்னு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்ற மனநிலை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப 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 அபூர்வம். அதை யாரால் உணர்ந்துக்க முடியும்னா பிரான்சிஸ் கிருபா மாதிரி, காசி சிவகுமார் மாதிரி எழுத்தில் உன்மத்த நிலையை அடைஞ்சாங்கல்ல அவங்களால ஏற்றுக்க முடியும். அல்லது அந்த எழுத்தை கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்கணும் இன்னொருத்தனால ஏற்றுக்க முடியும். மற்ற நார்மலான ஆளால் ஏற்றுக்கவே முடியாது. இது எல்லாத்தையும் மீறி ஒரு படைப்பாளி வந்து சென்னைக்கு வரக்கூடாது அப்படின்னு உறுதியாக நம்புறவன் நான். பிரான்சிஸ்லாம் வந்து அவன் ஊர்லேயே இருந்திருக்கணும். அந்த ஊரோட மண், அந்த ஸ்மெல்லு, அந்த மக்கள், அந்த மீன் கவிச்சி, இதோடையே அவன் இருந்திருந்தான்னா இதே மாதிரியான மனநிலையில் இதே மாதிரியான வாழ்க்கை முறையில் கூட அவன் ஊரில் இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தான்னா இன்னும் பல படைப்புகளை அவன் எழுதியிருக்க முடியும்னு தோணுது. ஏன்னா சென்னை மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் தூங்குறதுக்கு இடம் வேணும், மூணு வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு அம்மா உணவகமாச்சும் உங்களுக்கு வேணும். இந்த தேடுதல்லையே உங்களுக்கு வந்து பாதி லைஃப் போயிடும். மீதி பாதி லைஃப்பில் தான் உங்களால் யோசிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் முடியும். ஊரில் யாரோ ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ, ஒரு ஊதாரித்தனமான அப்பாவோ அம்மாவோ இருந்தாலும் கூட உனக்கு ஒரு வீடு கட்டி வச்சுருப்பாங்க, அல்லது ஒரு சின்ன கூரை வீடாச்சும் இருக்கும், அது போதும் உனக்கு. அப்புறம் தெரு வந்து உன்னை விட்டுறாது, மெட்ராஸ் மாதிரி நிராகரிக்காது. தெருவில் வந்து ஒரு வேளை சோறு கிடச்சிரும். அங்கேருந்து பிரான்சிஸ் எழுதியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் இது கூட நான் முன்னாடி சொன்னேன்ல, ஒருத்தர் லைஃப்பை நாம் இங்கே உட்காந்து டிசைட் பண்ண முடியாது. அப்படி தான் எனக்கு மறுபடியும் தோணுது, அப்படி தோணுது எனக்கு, அவ்வளோதான். ஆனால் ஒரு அபூர்வமான தமிழுக்கு கிடைச்ச கலைஞன் ஜி நாகராஜனுக்கு, இந்த மாதிரியான வாழ்க்கையில் வாழ்ந்த ஜி நாகராஜனுக்கு லைஃப்பில் இலக்கியத்தில் எந்த இடமோ அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத இடம் வந்து பிரான்சிஸ்க்கு வந்து எப்பயுமே கிடைக்கும். அதுக்கான ஒரு சின்ன முன்னெடுப்பாக தான் நான் அந்த டாக்குமெண்ட்ரியெல்லாம் பார்க்குறேன். ரொம்ப ஒரு அபூர்வமான கலைஞன். மறுபடியும் மறுபடியும் எனக்கு தோன்றுறது, இந்த நாற்பது வருஷத்தில் கிருபா என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய தூரத்தை நண்பன் அப்படின்னு நம்ம விலகிட்டு இருந்தோமே, விலகி இருந்துட்டோமே, அவனுடைய கையை பிடிச்சி கொஞ்சம் நேரம் சுற்றி இருக்கலாமே, அவனோட அலைஞ்சிருக்கலாமே என்ற மனநிலை இருக்குது. அப்புறம் உங்களுக்கு தெரியும், அந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு ஃபிட்ஸ் வந்த ஒரு நோயாளியை தம் மடியில் கடத்தி வச்சு தம் மடியிலே அவன் உயிர் போகும்போது இவனே கொலை குற்றவாளியாகி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது. ஒரு ரைட்டர் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு ஏட்டு இவன் பேரில் ஒரு எஃப்ஐஆர் எழுதியிருப்பான்ல, அப்போ வந்து அந்த எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ என்ன குரலில் ஒரு ஆர்டர் போட்டிருப்பாங்க, யோ இவனை பார்த்தா ஏன் சரியில்லையா, இவன் கொலை பண்ணியிருப்பாயான்னு சொல்லியிருப்பான், இவன் ரெண்டு அடி அடிச்சிருப்பான், அவன் எழுதியிருப்பான், இல்லையா இவன் ஒரு மகத்தான தமிழ் கவிஞன் அப்படின்ற குரல் உள்ளடங்கிய, அது உள்ளடங்கி போயிடுச்சு அந்த குரல். அது அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எடுபட்டே இருக்காங்க. ஆனால் நண்பர்கள் போய் அவனை மீட்டு எடுத்துன்னு வந்தது. அப்புறம் வந்து மறுபடியும் மறுபடியும் எனக்கு அந்த காட்சியாக அது ஞாபகம் வருது. என்னென்னா, என்னுடைய மடியில் யாரோ ஒரு ஃபிட்ஸ் நோயாளி படுத்துனுங்கிற அந்த காட்சி ஞாபகம் வருது. கிட்டத்தட்ட அது வந்து எல்லா கிறிஸ்தவர்கள் வீட்லேயும் இயேசு கிறிஸ்து வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை அணைச்சி பிடிச்சுங்கிற அதே காட்சிக்கு நிகரானது தான் அது. ஒரு வகையில் இது ரொம்ப மிக இல்லை, உண்மையான சத்தியம். ஒரு வகையில் பிரான்சிஸ் வந்து ஒரு தேவாட்டுக்குட்டியை சுமக்கிற இயேசு இயேசு தான். ஏன் இவ்வளோ பெரிய ஒரு குடிகாரனை, வாழ்க்கையில் எந்த லட்சியமும் இல்லாமல் அலைஞ்சவனை நீ எப்படி இயேசு கிறிஸ்துன்னு சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த ஃபிட்ஸ் நோயாளி கோயம்பேட்டில் படுத்து கிடந்து துடிச்சப்போ நூற்றுக்கணக்கான கார்கள், ஆயிரக்கணக்கான மனிதர்கள், பத்தாயிரக்கணக்கான பணக்காரர்கள் அவனை கடந்திருக்கலாம். யாருக்குமே அவனை தூக்கி தான் மடியில் வச்சுக்கணும்னு தோணவே இல்லை. அப்படி மடியில் வச்சுக்கணும்னு தோண யாராக இருந்தாலும் எனக்கு அவன் இயேசு கிறிஸ்து தான். பிரான்சிஸ் என் வாழ்க்கையில் நான் மிக தவற விட்ட ஒரு அற்புதமான தூரத்து நண்பர். நன்றி. இது போதும்னு நினைக்கிறேன். எனக்கு வேறு எந்த கேள்வி பதிலும் வேணாம். நிறைவாக இருக்கு. ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது.